அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் வசந்த நவராத்திரி ஆரம்பிக்குது. அதனுடைய சிறப்புகள் மற்றும் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பார்க்கலாம் வாங்க. நவராத்திரி என்றாலே ஒன்பது நாட்கள் தான். இந்த வருடம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை வசந்த நவராத்திரி வருது. வருடத்திற்கு நான்கு நவராத்திரிகள் வந்தாலும் சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி ரொம்பவே முக்கியமான நவராத்திரி. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வசந்த நவராத்திரி ஒரு சம்மர் சீசன் ஆரம்பிக்கிற டயத்தில் வர்றதுனால நம்ம வந்து ஒரு உணவு முறைகளில் கட்டுப்பாடை கொண்டு வர முடியும். வெயில் காலங்களில் ரொம்பவே அதிகமான உணவுகள் எடுத்துக்கிறது அவ்வளோ உடம்புக்கு நல்லதில்லை. அதை நம்ம வந்து எப்படி பின்பற்ற வைக்கணும்னு நினச்ச முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி நவராத்திரி வழிபாடு அந்த மாதிரி கொண்டு வந்து நம்ம உணவு முறைகளில் ரொம்ப கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்காங்க. சாரதா நவராத்திரி இதே மாதிரி தான் குளிர்காலத்தில் நம்ம உடம்புக்கு இயற்கையாகவே புரோட்டீன் சத்து தேவைப்படுதுங்கிறதுனால தினம் ஒரு சுண்டல் வகைகளை நம்ம பின்பற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி நவராத்திரி வழிபாட்டு முறைகள்னால நம்ம ஆன்மாக்கு ஒரு மிகப்பெரிய பலமும் ஒரு நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைபும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நவராத்திரி முறை வந்து ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாம். முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவிக்கும், இரண்டாவது மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும், மூன்றாவது மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்கும்னு நம்ம சாரதா நவராத்திரியில வழிபாடு பண்ணுற மாதிரியே பின்பற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இஷ்டமான ஒரு தேவியோட வழிபாடை மட்டும் ஒன்பது நாட்களும் செய்யலாம். அது உங்களோட விருப்பம்தான். இந்த நாட்களில் நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகம் ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு படிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா டிவிலேயோ இல்லை மொபைல்லையோ போட்டுட்டு நீங்கள் பூஜைகள் செய்யலாம். நவராத்திரினாலே ஈவினிங்கில் செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படி உங்களால் ஈவினிங் முடியலன்னா மார்னிங்லேயே பண்ணுங்கள். நெய்வேத்தியமாக உங்களோட விருப்பம்தான். ஒரு கல்கண்டு வச்சா கூட போதும். பூஜை எப்போதும் போல தான். பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு அன்னைக்குரிய தேவியோட படத்தையோ அல்லது சிலையையோ எடுத்து பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த சொன்ன நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் அந்த லலிதா சகஸ்ரநாமம் இல்லை உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடை செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.